ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்முடைய மனதை உலக இன்பங்களிலிருந்து பிரித்து குரு பாதங்களில் கட்டிவிட வேண்டும். குருவின் கிருபையையும் காதலையும் பெறுவதற்கு அவருடைய பாத கமலங்களை வழிபடுங்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் அருளும் நலந்தரும் போதனையை ஏற்பதற்கு இதயத்தில் இடம் செய்து கொள்ளுங்கள். உள்ளுக்குள்ளே எப்பொழுதும் சாய் பிரதி இருக்கட்டும். ஏனெனில் அதுவே உலகியல் விஷயங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் அபயம் அளிக்கும். நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது, நாளை நடப்பதை தடுக்க முடியாது. இன்றைய பொழுதில் இக்கணத்தில் வாழுங்கள். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு. என்னுடைய சத்சரிதம் என்பது ஒரு மாய மருந்து, என் மந்திரக்கோள் போன்றது. நீங்கள் அதை படிக்கும் நேரம் என் சன்னிதானத்தில் இருப்பதற்கு சமமாகும். தொடர்ந்து படியுங்கள். கஷ்டமான இவ்வாழ்வின் சிக்கல்கள் வழியிலிருந்தும் விடுபட்டு மகிழ்ச்சிக்கு வரவேற்பு அளியுங்கள். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய். அப்பா நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. ஒருவன் என்னையே நினைத்து என்னையே இடையறாது நினைத்து என்னையே ஒரே புகழாக கொள்வான் என்றால் நான் அவனுக்கு கடன்பட்டவனாகி அவனை காப்பதற்கு என் தலையையே தந்து விடுவேன். எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உண்டு. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். ஆண்டவனின் அன்புக்காக மட்டும் ஏங்கு, அதுவே நிரந்தரமானது. மனிதர்கள் காட்டும் அன்பு என்பது பெரும்பாலும் நம்ப முடியாது. அது எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கிறாய். அனைத்திலும் இருந்து உன்னை காக்க நான் விரைந்து வருவேன். நம்பிக்கையுடன் காத்திரு. இருள் நீங்கி வெளிச்சம் வர தொடங்கிவிட்டது. இனி கவலை இல்லாமல் இரு. அடுத்தடுத்து உனக்கு அற்புதத்தை காட்டப் போகிறேன். இங்கு எந்த இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. இன்பங்கள் வரும்போது வாழ்க்கையை அனுபவித்துக்கொள். துன்பம் வரும்போது வாழத் தேவையான அனுபவங்களை கற்றுக்கொள். கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. இழந்தவை அனைத்தும் வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். தொற்று நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நல்லதே நடக்கும். நீங்கள் வேண்டியது எல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காமல் இரு, பயப்படாமல் இரு. எதிர்காலம் வாழ்க்கையை பற்றிய உயிர் போகும் கவலை தேவையில்லாதது. அது வெறும் மாயைதான். என்னுள் நீ, உன்னுள் நான் இருக்கையில் எனது அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. உனக்காக நான் இருக்கிறேன். உன் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கையை விட என் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கைதான் அதிகம். நிச்சயம் உன் நம்பிக்கைக்கான பலன் உன்னை வந்தடையும்.
நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். தாழிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினை, நான் உன் பக்கத்தில் இருப்பேன். சீரடி சாய் பகவான் எங்கும் நிறைந்த ஏகாஸ்மரமாயிருப்பார். அவர் இல்லாத இடம் பொருள் எதுவும் இல்லை. அனைத்து நிலைகளிலும் கடந்து ஏகமாக வீற்றிருக்கிறார். அவர் தன் பக்தனின் வாழ்க்கை என்ற படகை செலுத்துபவராக இருக்கின்றார். அவரே நம்மை கர்ம வினைகள் தொடராமல் காத்து நம்மை அக்கறைக்கு சேர்க்கின்றார். சாய்ராம் என்ற வார்த்தையை உச்சரிக்கும் போதே நம் மனக்கண்களில் தோன்றுவார். நம் மூன்றாவது கண் விழிப்படையாத காரணத்தால் அந்த தெய்வீக ஆனந்தரை தரிசனம் செய்ய முடியவில்லை. நித்திய ஜீவனாக நமக்கு முன் பிரசன்னமாகிறார். நம் உயிராத்மாவோடு கலக்கிறார். ஆழ்ந்த அந்த பிரசன்னத்தை உள்வாங்கினால் நாமும் அவரும் வேறல்ல என்பது தெளிவு பிறக்கும். பற்று இல்லாமல் சாட்சி பாவம் என்ற தன்மையில் நாம் உள்வாங்க உள்வாங்க நினைத்து பார்க்க முடியாத தெய்வீக ஆற்றலை பெறுவோம். பிரபஞ்சத்தோடு எல்லா நிலைகளிலும் தொடர்பு கொள்வோம். தெய்வீக அதிர்வு எங்கு சென்றாலும் நம் பின்னே தொடரும். இந்த அதிர்வினால் அன்பின் ஆழத்தையும் அன்பே பரமாத்மா என்ற நிலையையும் நிதர்சனத்தையும் உணர்வோம். ஆத்ம தாகம் நிறைவு பெறும். பல ஆண்டுகள் தியானம் செய்தாலும் கிடைக்காத பேராற்றலை குருவும் நாமும் ஐக்கியப்படும் போது கிடைக்கப் பெறலாம். இதை வார்த்தைகளில் வார்த்தெடுக்க முடியாது. ஆழமாக ஆன்மீக அதிர்வை உணர்ந்தால் மட்டுமே புரியும். கிடைத்தற்கு அரிய பேரின்பத்தையும் பரமானந்தத்தையும் பரவசத்தையும் ஒரு சேர பருகுவோம். குருவினுடைய ஹஸ்த ஸ்பரிசம் நம் தேகம் மேல் படும்போது நம்முடைய ஆறா தூய்மை அடைகிறது. நம் மூலாதாரம் முதல் சகஸ்ர வரை அனைத்து சக்கரங்களும் ஒழுங்காக ஒரே நேர்கோட்டில் இயங்க ஆரம்பிக்கிறது. நாம் பிறவி எடுத்த பிறவி பயனை அடைவோம். என் மீது முழு நம்பிக்கை இருந்தால், முழு அளவில் இருந்தால் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். என்னை ஏன் கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் இருக்கும்போதே நீங்கள் தூர விலகி செல்லாதீர்கள். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். ஆடம்பரத்தை விரும்புவது தவறல்ல. ஆனால் எத்தனையும் அளவுடன் கையாள தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன். ஆடம்பரத்தை விரும்புவது தவறில்லை. ஆனால் எதனையும் அளவுடன் கையாள தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் முட்டாளின் தோழமையை விட ஒருவன் தனியாக வாழ்வது எவ்வளவோ மேல். ஆசை பேராசையாக மாறும்போது, அன்பு வெறியாக மாறும்போதும் அங்கே அமைதி நிற்காமல் விலகி சென்றுவிடும். அறிவு இருந்தால் அனைத்தையும் உருவாக்கலாம். அந்த அறிவை பெற ஒன்றே ஒன்றுதான் தேவை, அது ஒழுக்கம். பலவீனமானவர்களின் வழியில் தடைக்கல்லாயிருப்பது பலமுடையவர்களின் வழியில் படிக்கல்லாகவே இருக்கும். ஒருவரின் தன்னம்பிக்கையும் சுய ஒழுக்கமுமே அவனது அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கும். கரிய இருட்டுக்கு ஒளி விடியல், மருண்ட மனதிற்கு தெளிவு விடியல், இடிந்த வாழ்க்கைக்கு நம்பிக்கை விடியல், நல்ல மனிதர்களுக்கு சிறந்த ஆசிகள் விடியல். துவண்டு விடாதே, மனித உலகம் பறந்தது. சிறகை விரித்து சிரித்தெழு.
வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயே நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி சொல்வதும் இல்லை. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகளெல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றத்தையும் நம்பிக்கையும் இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும். நான் வெகு தொலைவில் இல்லை, நல்லதே நடக்கும். என்னுடைய வார்த்தைகளை நம்பு. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து அதன்படி செயல்படு. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். சாயி என்ற சொல்லுக்கு அவதார புருஷரான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அளித்த விளக்கம் என்னவென்றால், இறைவன் இருக்கிறார் என்பதில் சரியான நம்பிக்கை உடையவர்கள் சித்த புருஷர்கள். ஸ்ரீ சைத்தன்யர் போன்றோர் சித்தரில் சித்தர். இவர்கள் கடவுளை கண்டு பேசி நெருங்கி பழகுகிறார்கள். சித்தரில் சித்தரை கர்த்தா பஜாக்கள் சாயி என்கின்றனர். சாயிக்கு மேல் உயர்ந்த நிலை எதுவும் இல்லை. தனது பக்தர்களுக்கு பாபா அளித்த உறுதிமொழி இது. எந்தவித சங்கடங்கள் வரும்போதும் பாபாவின் இந்த உறுதிமொழியை நினைவில் கொள்ளுங்கள். அச்சம் தேவையில்லை. அது என்ன உறுதிமொழி தெரியுமா? நான் இருக்க பயமேன். நான் இருக்க பயமேன் என்பது வெறும் வார்த்தையல்ல, சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இறைவனை பூஜை செய்ய பல உகந்த வழிமுறைகள் இருப்பினும் அவை அனைத்திலும் சிறந்தது குருவின் திருவடிகளே. பூரண பிரம்மமான ஸ்ரீ கிருஷ்ணரே குரு சாத்திபனின் பாதங்களை சரணடைந்தார். அவர் கூறியிருப்பது, சத்குருவின் நினைவில் நீ மூழ்கினால் நாராயணனாகிய நான் சந்தோஷமடைகிறேன். என்னை வழிபடுவதை விட சத்குருவை நீ வழிபடுவதை நான் 1000 மடங்கு விரும்புகிறேன். சத்குருவின் சிறப்பும் மகிமையும் வானளவியன என்று குருவின் மகிமையை நமக்கு கிருஷ்ண பரமாத்மா எடுத்துரைக்கிறார். குரு வழிபாட்டை மேற்கொண்டவர்கள் இவ்வுலகில் வாழ பாக்கியம் பெற்றவர்கள் என்றும், ஜனன மரண சுழற்சியில் வரும் இன்னல்களை சுவடே இல்லாமல் நீக்கும் தன்மை வாய்ந்தது என்றும் கூறியிருக்கிறார். குரு வழிபாட்டின் மூலம் ஆன்மீக முன்னேற்றம் தானாக வாய்க்கப்படும். இறையிடம் நம்மை சேர்த்துவிடும். பிறந்த பிறவி பயனை பெறலாம். முனிவர்கள், குரு ஆகியோரது அமுத மொழியாக வெளிவரும் வார்த்தைகள் அஞ்ஞான மூட்டையின் முடிச்சை அவிழ்த்து பெரிய துன்பங்கள் வரும்போது அதனை நீக்கக்கூடிய தாரக மந்திரமாக அமையும். குருவின் மந்திரமும் குருவின் திருவடிகளில் சரணடைதலும் அனைத்து பிறவி பிணியிலிருந்தும் நீக்கும் வல்லமை வாய்ந்தது. குருவை பின்பற்றுபவர்கள் அனைவரும் புண்ணியசாலிகளே. அவர்களுடைய அகத்தன்மை தூய்மையாகும். ஆத்மார்த்தமாக மிகுந்த அன்போடும் நம்பிக்கையுடனும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலும் குருவின் திருவடிகளை வணங்கினால் நம் வாழ்க்கை முழுவதும் ஒரு சேவகனாக நம் கரம் பிடித்து அவரே வழிநடத்திச் செல்வார். மோட்சத்தையும் அளிப்பார். சாய், நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். அதை நடத்தி காட்டுவேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். முழுவதுமாக என்னை நீ பிடித்துக்கொள். உன்னை விட்டு விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். நீ சிறப்பாக நன்றாக இருப்பாய். எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. பொறுமையாக இரு. உனக்கான விடிவு காலம் விரைவில் பிறக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் கடவுள் நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பேன். நான் உன்னை கவனித்து வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்து கொண்டே இருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்து கொண்டு வந்து விடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விட மாட்டேன். என் அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விட மாட்டேன். அப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. தன்னம்பிக்கையோடு இரு.
கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு? தண்டத்திற்காகவா உன்னுடன் இருக்கிறேன்? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கிறேன் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நிழலாக. உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு செல்லப் போகிறாய். அதனால் இப்போது இருக்கும் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் உன் வேலையை தொடர்ந்து செய். நீ வெற்றி பெறுவாய். உனக்கு நான் துணையாக இருப்பேன். மிக மிக அவசரம். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து அதிமுக்கிய செய்தியோடு வந்துள்ளேன். என்னை சரணடைந்தோர் எதுக்கும் அஞ்ச வேண்டியதில்லை. என் மீது முழு நம்பிக்கை வைத்து வலுப்படும் உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது. சாயப்பா எனக்கு துணையாக இருக்கார் என்று முழு நம்பிக்கையுடனும் முழுக புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பது நடக்கும். நீ நடந்ததே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் தாங்குகிறேன் அனைத்து கர்மாக்களையும். நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதை மட்டும் நிறுத்தக்கூடாது. பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன. சாய்பாபாவின் திருவடிகளை இறுகப் பற்றிக் கொள்ளுங்கள். மழை போல வந்த பிரச்சனைகளும் பனி போல விலகிவிடும். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நீ வியப்படும் வகையில் உன் இல்லத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும். சாயி நடத்தி வைப்பேன். உன்னை காக்க வேண்டியது என் கடமை. கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டிரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் எண்ணங்கள் வண்ணங்களாகும். வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து செல். இலக்கும் வசமாகும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை நினைவில் கொள். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், உன் சாயப்பா என்று சோதனையிடம் சொல்லிவிடு. மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படியாகவோ பேசாதே. அதை பொறுமையுடன் சகித்துக்கொள். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. உன்னோடு நான் என்றும் இருப்பேன். குரு சிஷ்ய பிணைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கான விளக்கம் இங்கே.
பிரபஞ்சத்தை அடக்கியாளும் சாய்நாதரே தன்னை சிஷ்யனாக பாவித்த தன்மையானது பக்தர்களாகிய நாம் குருவோடு எந்நிலையில் நான் என்கிற சுயமும் அகங்காரமும் நீங்கி ஐயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு இங்கே தெளிவுபடுத்துகின்றார். சாய்நாதர் வாழ்ந்த காலத்தில் ஜவஹர் அலி பெயர் கொண்டவருமான பக்கிரி என்பவர் தனக்கு எல்லாம் தெரியும் என்கிற பாவத்தில் தன்னையே குருவாக பாவித்து இளம்பிரயத்து சாய்நாதரை சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். பரம்பொருளான சாய்நாதரையே சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டதால் அகங்காரம் உள்ளவராக மாறினார். இந்த பக்கிரி அதிகம் படித்தவர். பேச்சு திறமையையும் கூடவே குரானையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அறிந்திருந்தார். பல சுயநலவாதிகளும் ஆன்மீக அன்பிர்களும் இவரை பின்பற்றி வந்தனர். சீரடி மக்கள் பாபாவையே தன் வசப்படுத்தி வைத்திருக்கின்றாரே என்று ஆச்சரியப்பட்டனர். சிலர் அச்சப்பட்டனர். இந்த பக்கிரி நீர் எனக்கு சிஷ்யன் என்ற தோரணையில் பகவானை பாவித்தார். இதனை பகவானும் மிக சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். நமக்கு எல்லாம் குரு சிஷ்ய உறவு பற்றின் சூட்சமத்தை உணர்ந்த தன்னை சிஷ்யனாக மாற்றி நாம் எவ்வாறு நான் என்ற சுயம் அகங்காரம் கர்வமின்றி வாழ வேண்டும் என்பதை நமக்கு பாடமாக உணர்த்திருக்கின்றார். இதன் மூலம் பரம்பொருளையே சிஷ்யனாக மாற்றி தான் குருவாக பாவித்த மகிழ்வில் ரகாதாவிற்கு சென்று வாழ்வதென முடிவு செய்தார். அந்த பக்கிரியான குருவுக்கு சிஷ்யனுடைய அகண்ட தன்மை தெரியாது. ஆனால் சிஷ்யனான பகவானுக்கோ குருவினுடைய குறைபாடுகள் தெரிந்தும் ஒருபோதும் பகவான் குருவிடம் மரியாதை குறைவாக நடந்தது கிடையாது. குருவிற்கு தேவையான அனைத்து கடமைகளையும் செவ்வனை செய்து வந்தார். குருவின் ஆணைகளை அவ்வாறே ஆராயாமல் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு தண்ணீர் முதற்கொண்டு சுமந்து வந்தார். இவ்வாறாக குருவின் சேவை தொடர்ந்தது. பாபாவை மந்திர சக்தியால் பக்கிரி கட்டிவிட்டார் எனவும் சீரடிநாதன் இனி வரப்போவதில்லை எனவும் அங்குள்ள மக்கள் அனைவரும் நினைத்தனர். ஆனால் பாபாவின் திட்டம் முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. ஆனால் பரபிரம்மவான சாய்நாதரை அதனை தன் அகங்காரம் நீக்கும் உபயமாக எடுத்துக்கொண்டார். விளக்கும் அதன் ஒளியும் போன்று குரு சிஷ்யன் உறவு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தும்படியாக நடந்து கொண்டார் பகவான். ஆனால் சீரடி மக்களோ விடுவதாக இல்லை. நீங்கள் எப்படியாவது சீரடி வர வேண்டும் என்பதனை வலியுறுத்தி கூறுவதற்காகவே ரகதாவிற்கு சென்றனர். ஆனால் பாபாவோ மிகவும் கண்டிப்புடன் அனைவரும் சென்று விடுங்கள் எனவும், நீர் வற்புறுத்தி என்னை அழைத்து போக விரும்பினால் என்னை எப்பொழுதுமே விடமாட்டார், ஆகையால் நீர் அனைவரும் சென்று விடுமாறு கூறினார். கடைசியாக ஜவஹர் அலியும் சீரடி வர ஒப்புக்கொண்டார். பக்கீரிக்கும் பகவானை விட மனதில்லை.
பகவானுக்கும் அவரை விட மனமில்லை. கடைசியாக தேவிசார் என்ற மகாஞானிக்கு முன் ஜவஹர் அலி நிறுத்தப்பட்டார். இவர் பகவானுக்கு முன் சீரடிக்கு வந்தார். தேவிதாசரும் பக்கிரியும் சாஸ்திர ரீதியாக வாக்குவாதம் செய்தனர். தன் தவத்தின் சக்தியால் பக்கிரி தோற்கடிக்கப்பட்டார். கடைசியாக பகவான் பக்கிரியிடமிருந்து விடுவிக்கப்பட்டார். பல வருடங்களுக்கு பிறகு பக்கிரி பகவானை சந்திக்க சீரடிக்கு வந்தார். தன்னை குருவாக பாவித்தது தவறு என்பது தன் பிரம்மை என்பதை உணர்ந்து பகவானிடம் மன்னிப்பு கேட்டு தூய்மையடைந்தார். இவ்வாறு சாய் பகவான் சூட்சும வழிமுறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது. பரம்பொருளான சாய்நாதர் தன்னை சிஷ்யனாக பாவித்து பெருமையோடு அடிபணிந்து குரு சிஷ்ய உறவுக்கு மதிப்பு கொடுத்து வாழ வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்த தன்னை உதாரண சிஷ்யராக பாவிக்கிறார். அவர் குழந்தைகளாகிய நாம் நம்முடைய கடமைகளை செய்து கொண்டே குரு வழிப்பாதையை பின்பற்ற வேண்டும். நான் என்கிற சுயமும் அகங்காரமும் நீக்கி பகவானை ஆத்மார்த்தமாகவும் மரியாதையோடும் உள்ளார்ந்த அன்போடும் நம்முடைய தந்தையை மற்றும் தாயையும் நேசிப்பது போன்று அன்புடன் அவன் தாழ் பணிந்து அவரை வழிபட வேண்டும். அவர் நம்முடன் நித்திய ஜீவனாக வாழ்ந்து வருகிறார் என்பதனை நினைவில் நிறுத்தி நாம் அனைவரும் இந்த சாய் என்கிற அன்பொழுகும் ரத்தினத்தை உண்மையான அன்போடு வழிபடுவோம். இந்த பரந்தாமன் நம்மை பார்த்து ஆனந்த பரவசம் படக்கூடிய செயல்களை செய்து பயன் பெறுவோம். நாம் சாயின் பாதங்களில் சமர்ப்பிப்போம். நம்முடைய தவறையும் குறைகளையும் அவரிடம் கொட்டிவிடுவோம். அவர் பார்த்து நமக்கு செய்வார். நாம் வேண்ட வேண்டும் என்ற அவசியமில்லை. அவரே நமக்கு செய்வார். அதுவும் நல்லது மட்டுமே செய்வார். உன்னுடைய கர்மாவையும் பாவத்தையும் அவர் வாங்கிக் கொண்டு அவர் உனக்கு நல்லதை கொடுப்பார். உன் வாழ்க்கை என்றும் தடமாறாது. காரணம், அதில் ஆன்மாவாக நீ பயணம் செய்கிறாய். அந்த பயணத்தை உனக்கு தர ஓட்டுநராக உன் சாய்தேவா இருக்கிறேன். நீ என்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டாய். உன் மனதில் இருக்கும் தேவையற்ற பயத்தை தூக்கி தூர எறிந்து விடு. வாழ்க்கை என்னும் அறையில் நீ நுழைய படிக்கட்டுகள் சவாலான பகுதியாய்தான் இருக்கும். நீ ஏறுகிறாய். சிறிது காலத்தில் நீ உள்ளே சென்று விடுவாய். அதனால் எதற்கும் கலங்காதே. உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் சாய்தேவா உன்னை விட்டு நான் அகல மாட்டேன். நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி ஆனந்தத்தை மகிழப் போகிறாய். இந்த பிரபஞ்சத்தில் 4 பேர் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டுமானால் யாரையும் நீ திரும்பி பார்க்காமல் உன் செயல்களில் மட்டும் கவனத்தை செலுத்து. மற்றவர் வழியில் நீ உட்புகாத வரை உன்னை பிரச்சனைகள் பின்தொடராது. நீ என் அருகில் அமைதியாக அமர்ந்திரு. ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பாபா பக்தர்களிடம் அடிக்கடி கூறுவது உண்டு. அதாவது ரகசியமாகவும் மறைமுகமாகவும் பாபா பக்தனுக்கு தேவையானதை செய்து விடுவார். இருப்பினும் அவரிடம் நம்பிக்கை வைத்தல் மிக மிக அவசியம். உயர்ந்த கடவுள் முதல் மண்ணில் நெளியும் புழுக்கள் வரை அனைத்து உயிரிடத்திலும் உயர்வு தாழ்வு கருத வேண்டாம்.
பாபாவின் உள்ளம் கண்ணாடி போன்று தூய்மையானது. அவரது மொழிகள் எப்போதும் அமுதத்தை பெய்தன. பணக்காரர் ஏழை யாவரும் அவருக்கு ஒன்றே. புகழ்ச்சி இகழ்ச்சி அவற்றை அவர் அறிந்திருக்கவில்லை. பாபா கிட்ட நாம் கேட்டது இன்னும் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள். இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. பாபா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். என்னை நோக்கி திரும்புவனுக்கு துன்பங்கள் எதுவும் விளையாது. நம்பியவர்களுக்கு கண்கண்ட வைத்தியர் சாய்நாதன். கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த பல்வேறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தவர் ஸ்ரீ சாய்பாபா. தன்னை நம்பும் பக்தன் வீட்டில் காவலனாக இருந்து அருள் செய்கிறார். பக்தர்களால் பரபிரம்ம சுரூபம் என்று துதிக்கப்படும் சாய்பாபாவின் பொன்மொழிகளை கேட்டு அதன்படி நடந்து கொள்ளுங்கள். வருவது வரட்டும், விட்டு விடாதே. உனது ஆதாரமான குருவை உறுதியாக பற்றி கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் அவனுடன் ஒன்றியிரு. எனது பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், என்னிடமிருந்து 3000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும், காலில் நூல் கட்டியுள்ள சிட்டுக்குருவியை போன்று சீரடிக்கு இழுக்கப்படுவார். தேவைப்பட்டால் நான் அவன் இருக்கும் இடத்துக்கு சென்றும் அருள் புரிவேன். குடும்பத்தில் ஒரே ஒருவர் என் மீது நம்பிக்கை கொண்டு சரணடைந்திருந்தாலும் கூட அவர் பொருட்டு அந்த குடும்பத்தையே காப்பது எனது பொறுப்பு. வெறும் கல்வியினால் பலன் ஏதுமில்லை. நீங்கள் சிந்திக்க கற்ற நெறியில் நிற்றல் வேண்டும். குருவின் அனுக்கிரகமின்றியும் ஆத்மானுபதியுமின்றியும் உள்ள வெறும் ஏட்டு படிப்பால் பயனில்லை. எனவே குருவுக்கு பயந்து கற்ற நன்னெறியின்படி நடந்து கொள்ளுங்கள். உடம்பை புறக்கணிக்கவோ விரும்பி செல்லமாக பராமரிக்கவோ கூடாது. ஆனால் முறையாக பராமரிக்க வேண்டும். குதிரையில் சவாரி செய்யும் ஒரு பயணி தன் பயணம் முடியும் வரைக்கும் குதிரையை பராமரிக்கிறது போல உடம்பை பராமரிக்க வேண்டும். ஆத்மானுபதி பெற உடல் உபயோகப்படவும். சாயின் முன்னால் எவன் சாஷ்டாங்க சரணம் செய்து தனது இதயத்தையும் உயிரையும் அவரிடம் சமர்ப்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையின் 4 முக்கிய குறிக்கோள்களை, அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு, இவைகளை எளிதில் அடைகிறான். நம்பியவர்களுக்கு கண்கண்ட வைத்தியர் சாய்நாதர். இந்த உலகின் சகல உயிர்களின் உருவத்திலும் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எனவே எவருக்கு உணவளித்து பசி தீர்த்தாலும் அது என்னுடைய பசியே தீர்த்ததாகவே ஆகும். எனவே முதலில் பசியாய் இருப்போருக்கு உணவு கொடுத்த பின் நீ உண்பாயாக. ஞானம் அடைந்தவர்கள் அடைய விரும்பும் ஊருக்கு போக பல வழிகள் இருக்கின்றன. சீரடியிலிருந்தும் ஒரு பாதை செல்கிறது. அதில் பயணப்பட விரும்புபவர்களுக்கு நான் வழிகாட்டியாக இருந்து இலக்கை அடையச் செய்வேன். நான் உங்கள் இதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். சர்வ சீவராசிகளையும் அரவணைக்கிறேன். என்னை நோக்கி திரும்புகிறவனுக்கு துன்பங்கள் எதுவும் விளையாது. பிறருக்கு தீங்கு செய்யாதவர்க்கே பாபா அருள் வருகிறேன். உண்மையில் வறுமையில் தவிப்பவர்களுக்கே செல்வத்தையும் தருகிறேன். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதில்லை. இதையும் நீ கடந்து செல்வாய். இதற்கும் உன் சாயப்பாவின் துணை உண்டு. நீ இன்னும் கொஞ்சம் காலம் அனைத்தையும் சகித்து கொண்டேரு.
நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசீர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க நானே உன் வீட்டிற்கு வருவேன். தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றி பயம் எதற்கு? நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை உனக்கு எதற்கு? நான் இருக்கும்போது எதற்காக இந்த கவலை? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.